இந்த ஆண்டு அல்லி கொடுத்த தங்கம் அடுத்த ஆண்டில் எப்படி இருக்கும்? உலக தங்க கவுன்சில் ரிப்போர்ட். தங்கத்தின் மீது மக்கள் தொடர்ச்சியாக முதலீடு செய்து வருகிறார்கள். இந்த ஆண்டு மட்டும் தங்கத்தினுடைய விலை முப்பது சதவீதத்துக்கு மேல் அதிகரித்து இருப்பதே அதற்கு முக்கிய காரணமாகும். இதற்கிடையே அடுத்த ஆண்டு தங்கம் விலை எப்படி இருக்கும், இந்த ஆண்டை போலவே தங்கம் லாபத்தை அள்ளி கொடுக்குமா என்பது குறித்த விவரங்களை சர்வதேச தங்க கவுன்சில் பகிர்ந்துள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். நமது நாட்டில் பொதுமக்கள் எப்போதும் முதலீடு செய்யும் ஒன்று தங்கம். நீண்ட கால நோக்கில் தங்கம் விலை எப்போது குறையாது. பாதுகாப்பான முதலீடு என்பதால் பொதுமக்கள் தங்கத்தில் தான் ஆர்வமாக முதலீடும் செய்கிறார்கள். அதற்கேற்ப தங்க விலையும் கூட தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு தங்க விலை மிகப்பெரிய அளவில் உயர்ந்தது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் சென்னையில் ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபதற்கு விற்பனையானது. அதற்கு பிறகு தங்கம் விலை மளமளவென உயர்ந்தது. இடையில் பட்ஜெட் சமயத்தில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டது. அப்போது மட்டும் தங்கத்தினுடைய விலை பெரிய அளவில் குறைந்தது. ஆனால் அதற்கு பிறகு தங்கம் விலை மீண்டும் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறைப்பு, மத்திய கிழக்கு போர், ரஷ்யா உக்ரைன் போர் உள்ளிட்ட காரணங்களால் தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இப்போது சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய விலை ரூபாய் ஏழாயிரத்தி நூத்தி நாற்பதுக்கு விற்பனையாகி வருகிறது. இதற்கிடையே அடுத்த ஆண்டு தங்கத்தினுடைய விலை எப்படி இருக்கும் என்பது குறித்த விவரங்களை சர்வதேச தங்க கவுன்சில் வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு தங்கத்தினுடைய விலை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆனால் அடுத்த ஆண்டு தங்கத்தினுடைய விலை இதே அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இல்லை என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு தங்கத்திற்கு வாய்ப்புகளும் சவால்களும் ஒரே போல இருப்பதால் தங்கத்தினுடைய விலை மீதான அளவே உயரும் என்று சர்வதேச கோல்டு கவுன்சில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய வங்கி நடவடிக்கைகளை புவிசார் அரசியல் பதட்டங்கள் மற்றும் அமெரிக்கா, சீனா மற்றும் இந்தியா போன்ற முக்கிய சந்தைகளில் நிலவும் பொருளாதார வளர்ச்சி ஆகிய காரணங்களால் அடுத்த ஆண்டு தங்கத்தினுடைய விலை உயர்வு என்பது இந்த ஆண்டை போல அபரிவிதமான இருக்காது என்பது அதில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச நாடுகளில் வட்டி விகிதங்கள் குறைக்கப்படுவது, புவிசார் அபாயம் உள்ளிட்டவை தங்க விலை உயர சாதகமான சூழலை ஏற்படுத்துகிறது. அதே போல மறுபுறம் மெதுவான வளர்ச்சி, மத்திய வங்கிகள் தங்கத்தை தொடர்ச்சியாக வாங்குவது ஆகியவை தங்கத்தினுடைய விலை உயர்வுக்கு எதிரான ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தங்கத்தினுடைய விலை எந்த ஆண்டு அதிகரிக்க சீனா மத்திய வங்கி அதிக அளவில் தங்கத்தை வாங்கியது ஒரு முக்கிய காரணமாகும். ஆனால் இப்போது சீனாவினுடைய பொருளாதாரம் மோசமாக இருக்கும் நிலையில் அடுத்த ஆண்டு பொருளாதாரத்தை மீட்பதிலேயே சீனா கவனம் செலுத்தும். இதனால் இந்த ஆண்டை போல தங்கத்தை வாங்க வாய்ப்புகள் குறைவு. அடுத்த ஆண்டு தங்கத்தினுடைய விலை பெரிய அளவில் உயராமல் இருக்க இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் என்றும், அதாவது தங்க விலை அடுத்த ஆண்டு கூட உயரவே போகிறது. ஆனால் இந்த ஆண்டு உயர்ந்த அளவுக்கு உயராது, குறைந்த அளவே உயரும் என்று சர்வதேச தங்க கவுன்சில் தெரிவித்துள்ளது. இது ஒரு சாதாரண செய்தி மட்டுமே. இதை நிச்சயம் யாரும் ஒரு பொருளாதார ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிதி அல்லது முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்க பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை பெறவும் என்றும் எங்கள் ஏஷியாநெட் சார்பாகவும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.